இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு இந்த ஒரு புனித ராத்திரி நீங்க விழுப்பா விழிப்புணர்வா இருந்தா இதனால் மகத்தான நன்மை நாம் சம்பாதிச்சுக்க முடியும் நம்ம பூமிக்கு சூரியனுக்கு இருக்கிற தொடர்புல இந்த நாள் தனவே நமக்குள்ள நம்ம உயிர் சக்தி பொங்கி மேல வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த ஒரு நன்மை தமிழ் மக்களுக்கு எல்லாமே சேரணும்ன்றது என்னுடைய ஆசை என்னுடைய அருள்